வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ranipettai மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கைனூரில் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வலியுறுத்தி கிராம மக்கள் தண்ணீரில் இறங்கி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அடுத்த கட்டமாக ரயில் மறியல் போராட்டம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு செய்ய இருப்பதாகவும் தெரிவித்தனர். ranipettai மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கைனூரில் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. சுரங்கப்பாதை அமைப்பதற்கு இடம் கையகப்படுத்துவது தொடர்பாக உரிமையாளர்கள் சிலர் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து இருப்பதால் பணிகள் பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சுரங்கப்பாதைக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் 10 அடி ஆழத்திற்கும் மேலாக மழைநீர் தேங்கி உள்ளது. பணிகள் முடிக்கப்படாததால் 9 கிராம மக்கள் 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலாக சுற்றிச் செல்ல வேண்டியது உள்ளது. எனவே பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கிராம மக்கள் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சுரங்கப்பாதையில் தேங்கியுள்ள தண்ணீரில் இறங்கி திடீர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது பணிகளை விரைந்து முடிக்குமாறு கோஷங்கள் எழுப்பினர். அதைத் தொடர்ந்து கைனூர் ஊராட்சி 6வது வார்டு உறுப்பினர் புருஷோத்தினி கூறியதாவது: கைனூர் ரயில்வே கேட் அகற்றப்பட்டு இங்கு சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு காரணங்களால் 3 மாதங்களுக்கு பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் மே மாதம் தொடங்கியது. அதன் பின்னரும் பணிகள் நிறுத்தப்பட்டதால் அமைச்சர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, எம்எல்ஏ ரவி, வட்டாட்சியர் சண்முக சுந்தரம் உள்ளிட்ட அனைத்து துறையினருக்கும் மனு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் அக்டோபர் 14ஆம் தேதி சுரங்கப்பாதை பணிகளை தொடங்கி வலியுறுத்தி அரக்கோணம் சோளிங்கர் மாநில நெடுஞ்சாலையில் கிராம மக்கள் 6 மணி நேரம் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பலனாக ரயில்வே அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரத்தில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கு பாதி தூரத்துக்கு பள்ளம் தோண்டினர். மீண்டும் இடத்தின் உரிமையாளர்கள் கோர்ட்டுக்கு சென்றதால் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சுரங்கப்பாதை பணிகள் முடிக்கப்படாமல் இருப்பதால் கைனூர், சின்ன கைனூர், பெரிய கைனூர், பங்காரம் மா கண்டிகை, கைனூர் கண்டிகை, கௌதமபுரம், ராமதாஸ் நகர், நேதாஜி நகர் என 9 கிராமங்களை சேர்ந்த மக்கள் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றிச் செல்ல வேண்டி உள்ளது. சிலர் ஆபத்தை உணராமல் தண்டவாளத்தை கடந்து செல்லும் போது விபத்துகளும் ஏற்படுகிறது. இந்த பகுதியில் யாராவது இறந்தாலும் சுடுகாட்டுக்கு உடல்களை கொண்டு செல்வதில் மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் கடும் அவதிக்கு ஆளாகின்றனர். எனவே அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சுரங்கப்பாதை தண்ணீரில் நின்று போராட்டம் நடத்துகிறோம். இதற்கும் அதிகாரிகள் செவிச்சாய்க்காவிடில் அடுத்த கட்டமாக ரயில் மறியல் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். அதன் பின்னர் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க இருக்கிறோம் என்றார்.
வேண்டும், வேண்டும். சாலையை அமைத்திடு. வேண்டும், வேண்டும். வழி வேண்டும். அமைத்திடு, அமைத்திடு. சாலையை அமைத்திடு. போராடுவோம், போராடுவோம்.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து புருஷோத்தினி. நான் வந்து சின்னக்கைனு கிராமத்தில் 6வது வார்டு உறுப்பினராக இருக்கிறேன். இந்த ரயில்வே பாதை சுரங்கப்பாதை வந்து கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க சார். தொடர்ச்சியாக வந்து ஒரு 3 மாதம் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் மே மாதம் வந்து வேலையை வந்து விட்டுட்டு பெண்டிங்கை விட்டு போயிட்டாங்க அவங்க. அப்புறம் எங்களுக்கு வேலையை எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டாக்கா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க சார். நாங்கள் வந்து எல்லார்கிட்டையும் போயிட்டு அப்ரோச் பண்ணோம். தாசில்தார்கிட்ட, நகராட்சியில், கலெக்டர்கிட்ட, எம்எல்ஏ வந்து போனார். அப்புறம் எல்லாருமே வந்து போனாங்க சார். இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் போயிட்டு நாங்கள் அந்த பிரச்சனையை சொல்லி அணுகணும் சார். எல்லாரும் வந்து இதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் வந்து எனக்கு ஒரு 10 மாத இடைவெளி வந்து இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வந்து இங்கே என்ஹெச்சில் சோளிங்கர், அரக்கோணம் டு சோளிங்கர் என்ஹெச்சில் வந்து நாங்கள் போயிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஒரு 6 மணி நேரம் ஆர்ப்பாட்டம் பண்ணோம் சார். அதுக்கப்புறம் வந்து டிஎஸ்பி முதற்கொண்டு எல்லாமே வந்தாங்க, தாசில்தார் எல்லாருமே வந்தாங்க. வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஈவினிங் 6 மணி வரைக்கும் நாங்கள் அங்கேயே தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணோம். அப்புறம் 6 மணிக்கு மேலே வந்து இங்கே ஜேசிபி கொண்டு வந்து அந்த பக்கமாக பாலத்துக்கு அந்த பக்கமாக ட்ராக் அந்த பக்கமாக வந்து வழியை ஜேசிபி கொண்டு வந்து வந்து வழியை பண்ணி கொடுத்தாங்க. ஒரு வார காலம் தான் சார் அந்த வேலையை வந்து நடைபெற்றது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பெண்டிங் ஆயிடுச்சு அது. இப்போ நாங்கள் அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவர்கிட்ட இன்ஜினியர் கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டாக்கா இது ப்ராப்ளம் இருக்குது, நான் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் 3 மாதம் வந்து வேலையை தாமதப்படுத்தின்னு இருக்கிறாரு அவர். இப்போ அவர்கிட்ட கேட்டால் எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு வந்து இதனால் என்ன பாதிக்கப்படுதுனாக்கா, நாங்கள் வந்து ஒருத்தர் இறந்துட்டா கூட இந்த ட்ராக் வந்து கிராஸ் பண்ணி தான் சார் கொண்டு போனோம். எங்களால் அதெல்லாம் வந்து சரி பண்ண முடியல. எங்களுக்கு வேறு மாற்று வழியும் கிடையாது. அந்த மாற்று வழி கொடுத்துருக்குறாங்க பாலத்து ஓரமாக. அங்கே போனால் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. சாயந்தரத்துக்கு மேலே வந்து லேடிஸால் போக முடியல. நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க அங்கே. அதனால் குழந்தைங்களால பெண்களால் எல்லாராலையும் வந்து அந்த சைடு அந்த வழியை எங்களால் பயன்படுத்த முடியல சார். மழை காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, போகவே முடியல, ரொம்ப சேராக இருக்குது. நிறைய வந்து வண்டியெல்லாம் கூட கீழே வந்து நிறைய பேர் அடிபட்டிருக்கு சார். அந்த வழியை எங்களால் பயன்படுத்த முடியல. அதே மாதிரி இந்த வழியில் வந்து குழந்தைங்க ரொம்ப சிரமப்படுறாங்க சார். கடந்த ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி வந்தால் 1 இயர் ஆக போகுது சார். குழந்தைங்க எல்லாமே ஸ்கூல் போக முடியாமல் வயசானவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் அரக்கோணம் டிபெண்ட் பண்ணி தான் சார் இருக்கோம். எல்லாத்துக்குமே நாங்கள் அந்த அரக்கோணம் இந்த வழியை பயன்படுத்த எங்களால் போகவே முடியுது. இந்த வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார் நாங்கள். குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு கர்ப்பிணி முதற்கொண்டு வீட்டுக்கு எந்த பொருள் வாங்கினாலும் நாங்கள் இந்த வழியை தான் சார் பயன்படுத்தி போகிறோம். எல்லாத்துக்குமே நாங்கள் இதை சார்ந்திருக்கும் போது எங்களுக்கு ஒரு வருஷமாக இந்த வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். தயவுசெய்து முதலமைச்சரோட பார்வைக்கு இதை கொண்டு போங்க சார். இதை எங்களை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் சார். இந்த பஞ்சாயத்தில் இருக்க 9 கிராமமும் இந்த வழியை தான் சார் பயன்படுத்துகிறோம். நாங்கள் ஒரு வருஷமாக பாதிக்கப்பட்டுக்கிறோம். யாருமே இதுக்கு எந்த சொல்யூஷன் கொடுக்கலாம். எப்படி சார் நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஐயா முதலமைச்சர் ஐயா, தயவுசெய்து இந்த கோரிக்கையை நாங்கள் உங்ககிட்ட விடுக்கிறோம். இந்த கிராமம் இந்த பஞ்சாயத்து ஃபுல்லாகவே உங்ககிட்ட கேட்குறோம். உங்களுடைய பார்வைக்கு கொண்டு போகிறோம் நாங்கள் இதை. நீங்கள் இதுக்கு சீக்கிரமாக விரைவில் ஒரு முடிவு தெரிவிக்கணும்னு சொல்லி கேட்குறோம் ஐயா. இன்னைக்கு நாங்கள் கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த 20 அடி தண்ணியில நின்று எல்லாரும் போராட்டம் பண்ணின்னு இருக்கிறோம். இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கலனா நாங்கள் வந்து ரயில் மறியல் போராட்டம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதுவும் நீங்கள் எதுவும் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலனாக்கா தேர்தல் புறக்கணி பண்ணுறது எங்களுக்கு வேற வழி கிடையாது.